அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு பயணிகளின் துஆக்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: மூன்று துஆக்கள் சந்தேகமின்றி பதிலளிக்கப்படும். ஒன்று, பெற்றோருக்காக பிள்ளைகள் செய்யும் துஆ. இரண்டு, பயணியின் துஆ. மூணு, அநீதி இழைக்கப்பட்டவனின் பிரார்த்தனை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ தாவூத் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறு. இந்த ஹதீஸை ஆதாரமாக கொண்டு நம்மில் பலர் பயணம் செய்பவர்களிடம், பயணத்தில் இருப்பவரிடத்திலும் எனக்காக துஆ செய்யுங்கள், ஏனெனில் நீங்கள் பயணி, உங்களுடைய துஆவை அல்லாஹ் நிச்சயம் ஏற்றுக்கொள்வான் என்று பிறரிடத்தில் கூறுவதை காணலாம். எனினும் இந்த செய்தி பலவீனமானதாகும். ஏனெனில் இதன் அறிவிப்பாளர்களில் ஒருவரான அபு ஜாபர் என்பவர் யாரென்று அறியப்படாதவர். ஹதீஸ் கலையின் விதிப்படி யாரென்று அறியப்படாத ஒருவர் இடம்பெற்றால் அவரது செய்தி நிராகரிக்கப்படும். எனவே இந்த செய்தி ஏற்கப்படாது. இருப்பினும் பயணிகளின் ஆய்வுக்கு பயணிகளின் துஆவுக்கு இறைவனின் தனி கவனம் இருக்கிறது என்பதை பின்வரும் செய்தியிலிருந்து அறியலாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவ கூறியதாவது: அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மக்களே, அல்லாஹ் தூயவன், தூய்மையானதையே அவன் ஏற்கிறான். அல்லாஹ் தன்னுடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டவற்றையே இறை நம்பிக்கையாளர்களுக்கு கட்டளையிட்டுள்ளான் என்று கூறிவிட்டு பின்வரும் இரு வசனங்களை ஓதி காட்டினார்கள். தூதர்களே, தூய்மையான பொருட்களிலிருந்து உண்ணுங்கள், நற்செயலை செய்யுங்கள். திண்ணமாக நான் நீங்கள் செய்வதை நன்கு அறிவேன் ஆவேன் நன்கு அறிபவன் ஆவேன். அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ஒன்று வசனம் ஐம்பத்தி ஒன்று. நம்பிக்கையாளர்களே, நாம் உங்களுக்கு வழங்கிய தூய்மையான பொருள்களில் இருந்து உண்ணுங்கள். நீங்கள் உண்மையில் அல்லாஹ்வைத்தான் வணங்குகிறீர்கள் என்றால் அவனுக்கு நன்றி பாராட்டுங்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு வசனம் நூத்தி எழுவத்தி இரண்டு.
பிறகு ஒரு மனிதரை பற்றி சொன்னார்கள். அவர் தலைவிரி கோலத்துடனும் புழுதி படிந்த நிலையிலும் நீண்ட பயணம் மேற்கொள்கிறார். அவர் தம் கரங்களை வானை நோக்கி உயர்த்தி, என் இறைவா, என் இறைவா என்று பிரார்த்திக்கிறார். ஆனால் அவர் உண்ணும் உணவு தடை செய்யப்பட்டதாக இருக்கிறது. அவர் அருந்தும் பானம் தடை செய்யப்பட்டதாக இருக்கிறது. அவர் அணியும் உடையும் தடை செய்யப்பட்டதாக இருக்கிறது. தடை செய்யப்பட்ட உணவையே அவர் உட்கொண்டிருக்கிறார். இத்தகையவருக்கு எவ்வாறு அவரது பிரார்த்தனை ஏற்கப்படும் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் முஸ்லிம் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியில் யாருடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதை விவரிக்கின்றார்கள். அதை சாதாரணமாக ஹராமில் உழல்பவன் உழவு உழல்பவனுடைய துஆ ஏற்கப்படாது என்று கூறினாலே போதுமானது. ஆனால் ஒரு பயணியின் துஆவை குறிப்பிட்டு அவன் ஹராமில் ஈடுபடுகிறான் என்பதால் அவனது பிரார்த்தனை நிராகரிக்கப்படும் என்று பயணிகளின் துஆ இறைவனின் நெருக்கத்தை பெறுகிற இறை கவனத்தை பெரிதும் ஈர்க்கிறது என்பதை சந்தேகமற அறியலாம். அப்படிப்பட்ட துஆ கூட ஹராமில் ஈடுபடுவதினால் நிராகரிக்கப்பட்டதாக ஆகிவிடுகிறது என்று கவலையோடு தெரிவிக்கிறார்கள். எனவே பயணத்தின் போது செய்யப்படுகின்ற துஆக்களுக்கு தனிச்சிறப்பு இருப்பதினால் அதிக அதிகமாக பிரார்த்தனை புரிய வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.